வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் தமிழ் மிஸ் பேசுகிறேன். தமிழ் இரண்டாம் பருவம் வகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது இயல் ஒன்று, கவிதை பிழை, கலங்கரை விளக்கம் மற்றும் கவின்மிகு கப்பல். இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலில் நம்ம பார்க்க இருப்பது கலங்கரை விளக்கம். அதில் நுழையும் முன் பகுதி பார்க்க போகிறோம். கடலும் கடல் சார்ந்த இடம் தமிழின் வாழ்நிலங்கள் ஒன்று. கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கொண்டு மீன் பிடிக்கவும் வாணிகம் செய்யவும் அதில் என்னென்னலாம் நமக்கு கிடைக்குங்கிறத ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம். அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு வாணிகம் செய்து வரும்போது அந்த வெளி வெளிச்சம் ஒன்று தெரிஞ்சாதான் அந்த இருட்டு வேளையில் வர முடியும். அதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் கலங்கரை விளக்கம். அதை குறித்து சங்கப்பாடல் விளக்குவதை நாம் காணலாம். அடுத்தது நூல்வழி. நூலின் ஆசிரியர் கடையநல்லூர் உருத்திரங்கண்ணனார். நூல்வழி கடையநல்லூர் கடையலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர். இவர் கடையலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர். இவர் பத்து பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார். இது எல்லாமே இந்த பாடலாம் கடல் சார்ந்த பாடப்பகுதிகள். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடைத் தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இந்நூலின் முன்னூற்றி நாற்பத்தாறு முதல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள அடிகள் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளன. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவதே ஆற்றுப்படை இலக்கியமாகும். தனக்கு ஒரு ப ஒரு அதாவது தனக்கு ஒரு பரிசு கிடைச்சதுன்னா அங்கே அந்த மன்னர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்கிறது புலவர்களோட வழக்கம். அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது மனப்பாடப்பகுதி. வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்புற நீ வந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இளங்கு சுடர் நிகழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. இது ஒரு நட்சத்திர குறிப்பிட்டதுனால மனப்பாட பகுதி. வானம் ஊன்றி மதலை போல ஏனிய சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்புற நீ வந்த வேயா மாடத்து இரவில் மாட்டி இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் ஓ கரையும் துறை. அடுத்த பகுதி பாடலின் பொருள். கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்தோம் தாங்கி கொண்டிருக்குமா. அதாவது கலங்கரை விளக்கம் கடல்லேருந்து நம்ம பார்த்தோம்னா வானத்தை கொடை பிடிச்ச போலது போல இருக்கும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. தூண் போல தோற்றம் அளிக்கிறது. ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. ஏணி கொண்டு என்ன பண்ண முடியாது? கலங்கரை விளக்கத்தில் ஏறவே முடியாது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. கூரை வேய வேயப்படனா கூரை, நம்ம கூரை வேயணும் இல்லையா, அந்த வேயப்படாமல் சா அப்படியே சாந்து வானத்தை மேகத்தை பார்த்தீங்கன்னா ஒன்று சா சாந்து பூசப்பட்ட போல் இருக்கும். அப்படியே மண் அப்படியே மண் பூசின மாதிரி இருக்கும். அந்த பூசப்பட்ட விண்ணை முட்டும் ஓமையாக கூறுறாங்க. விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடற்கரை துறைமுகம் அறியாமல் கலங்கி இருக்கும் நிற்கும் மரக்கலத்தை, மரக்கலம்னா கப்பலை தன் துறை நோக்கி அழைக்கிறது. என்ன பண்ணுறாங்க? கலங்கரை விளக்கம் எப்பொழுதுமே என்ன பண்ணும்? சாந்து பூசாமல் தான் இருக்கும். அப்படி சாந்து பூ விண்ணை முட்டும் மாடத்தை உடைய இரவில் ஏற்றப்படும் விளக்கானது கலங்கரை விளக்கம் தெரியாமல் இருக்கிற மரக்கலங்களை தன் துறை நோக்கி அழைக்குமா. அப்படியே அந்த வெளிச்சம் மாறுது இல்லையா, அது அழைக்கிறது. இதுதான் இந்த பாடலின் பொருள். அடுத்த பகுதி சொல்லும் பொருளும். மதலை தூண், நெகிழி தீச்சுடர், அழுவம் கடல். வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். சென்னின உச்சி, உறவு நீர்ன பெரும் நீர்ப்பரப்பு, கரையும்னா அழைக்கும். அடுத்த பகுதி சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேயா மாடம் எனப்படுவது ஆ சாந்தினால் பூசப்படுவது. உறவு நீர் அழுவும் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் ஈ கடல். கடல் துறைமுகம் அறியாமல் கலங்குவன மரக்கலங்கள். ஆ நெடிலா. நான்கு தூண் என்னும் பொருள் தரும் சொல் மதலை. அடுத்த பகுதி பாடம் இரண்டு கவிதை பிழை கவின்மிகு கப்பல். நுழையும் முன் கடலும் கப்பலும் கண்ணுக்கு விருந்தாக காட்சி அளிப்பவை. என்றைக்குமே நம்ம கடலுக்குள்ள போனோம்னா, இப்போ கடலை போய் பார்த்தோம்னா மனசுக்கு இதமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அலைவீசும் கடலில் அசைந்தாடி செல்லும் கப்பலை காண காண உள்ளம் உவகையில் மனசு உள்ள அப்படியே துள்ளும். அச்சந்தரும் கடலில் அஞ்சாத அஞ்சாது கப்பலோட்டியவர் நம் தமிழர்கள். பயப்படாமல் என்ன பண்ணாங்க? கப்பல் ஓட்டினாங்க. காற்றின் துணை கொண்டு கப்பலை என்ன பண்ணுவாங்க? ஒரு ஒரு குச்சி மாரி இருக்கும் மதகு மாதிரி, அதை வச்சு தள்ளி தள்ளி செலுத்தி நம் முன்னோரின் திறத்தை சங்க பாடலில் அறிவோம். அடுத்த பகுதி நூல்வெளி. இப்பாடலின் ஆசிரியர் மருதன் இளநாகனார். சங்ககால புலவர்கள் ஒருவர் இவர். கலித்தொகையின் மருதத்திணை உள்ள முப்பத்தைந்து பாடல்களையும் பாடியவர். மருதத்திணை எல்லாமே என்னது? முருகப்பெருமான வைத்து பாடியது இது பாடல்கள். மருதத்திணை பாடுவது வல்லவர் என்பதால் மருதன் இளநாகனார் என அழைக்கப்படுகிறார். மருதத்திணை பாடினதுனால அவருக்கு அந்த சிறப்பு பெயர் பெற்றது. அகநானூறு எட்டு தொகை நூல்கள் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டது. இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர். இந்நூலின் இருநூத்தி ஐம்பத்தைந்தாம் பாடல் இங்கு நமக்கு தரப்பட்டுள்ளது. அடுத்த பகுதி பாடல் செல்வோம். உழக்கிழந்தன்ன உருகெழு வங்கம் புழவுத்திரை பெருங்கடல் நீர் இடைபோல இரவும் எல்லையும் அசைவு இன்று ஆகி விரைசெலல் இயற்கை வங்குள் ஆட்ட கோடு உயர்திணி மணல் அகன்துறை நீகான் மாட ஒல்லரி மருங்கறிந்து ஒய்ய. உலகு கிழந்த அன்ன உருகெழு வங்கம் புழவுத்துறை பெருங்கடல் நீர் இடைபோல இரவும் எல்லையும் அசைவு இன்று ஆகி விரை செல்லல் இயற்கை வங்குள் ஆட்ட கோடு உயர்தினி மணல் அகன்துறை நீகான் மாட ஒல்லரி மருங்கறிந்து ஒய்ய. அடுத்த பகுதி பாடலின் பொருள். உலகம் புடைபெயர்ந்து போன்ற அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது. புடைபெயர்ந்து வயிறு புடைந்திருக்கும் இல்லையா, அது மாதிரி உருண்ட தோற்றம் உடையது. நாவாய், அதில் என்னன்னா நாவாய்னா கப்பல். அது புலால் நாற்றமுடைய அலைவீசும் பெரிய கடலில் நீரை பிளந்து கொண்டு செல்லும். என்ன பண்ணும் நாவாய்ங்கிறது? கப்பல் வந்து க கடலில் நீரை பிளந்துட்டு தானே செல்லும். அந்த மாதிரி செல்லும்போது இரவும் பகலும் ஒரு இடத்து தங்காமல் வீசுகின்ற காற்றானது கா அப்படியே காற்று அசையும் போது நாவாய் அசைந்து செல்லும். அந்த கப்பல் வந்து காற்றுல அந்த தண்ணீரில் மேலே கீழேயும் போகும். அந்த கடல் தண்ணீருக்குள்ளே பார்த்தா தெரியும். நம்ம அனிமேஷன் அந்த படம்லாம் பார்க்குறோம் இல்லையா, அப்போ அந்த கப்பல் என்ன பண்ணும்? மேலே ஏறி ஏறி இறங்கும். அந்த காட்சியே ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். உயர்ந்த கரையுடைய மணல் நிறைந்த துறைமுகத்தில் கலங்கரை விளக்கத்தில் ஒளியால் திசை அறிந்து நாவாய் ஓட்டுபவன் நாவாயை செலுத்துவான். உயர்ந்த கரையுடைய மணல் இருக்குல்லையா, அப்படியே மணல் உயர்வாக தெரியும். அந்த மணல் நிறைந்த அந்த துறைமுகத்தை பார்த்துட்டு கலங்கரை விளக்கம் எந்த பக்கம் இருக்கோ அந்த ஒளியை கண்டு திசை அறிந்து நாவாய் ஓட்டுவன் நாவாயை செலுத்துவான். இது மூலியம் மூலியம் கப்பல் எவ்வளோ அழகாக இருக்கும், கடல் துறை எவ்வளோ அழகாக இருக்கும். அதை கப்பல் அந்த தண்ணீரில் அந்த காற்றில் வீசும்போது போவது பற்றி தான் இந்த பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது சொல்லும் பொருளும். உரு அழகு போழ பிளக்க வங்குல் காற்று நிகான் நாவாய் ஓட்டுபவன் வங்கம் கப்பல் எல் பகல் கோடுயர் கரை உயர்ந்த மாட ஒல்லரி கலங்கரை விளக்கம். அடுத்த பகுதி சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று இயற்கை வங்குல் ஆட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் இ காற்று. இரண்டு மக்கள் டேஸ் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர். இ அது நெடில் இ வங்கத்தில். மூன்று புழால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது இ கடல் கு குறில் இ. நான்கு பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நெடில் ஆ பெருமை கூட்டல் கடல். ஐந்து இன்று கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இ அது குறில் இ இன்றாகி. ஆறு எதுகை இடம்பெறாத இணை குறில் ஆ இரவு இயற்கை. பொருத்துக. வங்கம் கப்பல் நிகான் நாவாய் ஓட்டுபவன் எல் பகல். நான்கு மாட உள்ளேரி நாவாய் ஓட்டுபவன். இத்துடன் இந்த பாடப்பகுதி முடிவடைகிறது மாணவர்களே. இந்த இயல் ஒன்று இரண்டு பாடப்பகுதியுமே கலங்கரை விளக்கம், கடல், அலை, கப்பல் இதை பற்றிய ஒரு பாடம்தான் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இது புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் மாணவர்களே. மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்தித்ததில். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி. உங்களை இந்த வகுப்பில் சந்தித்ததற்கு மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. நன்றி.